Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கொஞ்சம் சொல்லிடுறேன். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய மிக முக்கியமான பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 25ஆம் நாள். அப்படி என்ன முக்கியமான 25ஆம் நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரியும் மகா பிரதோஷமும் வருது. மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. நாளை நாள் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி இந்த 2024 வெள்ளிக்கிழமை வருது. இது ஒரு மிகவும் கூடுதலான ஒரு சிறப்பாக கருதப்படுது. இந்த 2024 மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை வர்றதுனால இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிவபெருமானை நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்தாலே போதும், பிறவி பலனை நீங்கள் ஈஸியாக அடையலாம். பிறவி பலனை அடையக்கூடிய மகா சிவராத்திரியான இந்த வெள்ளிக்கிழமை நாளை நாள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக குறிப்பாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய மகா சிவராத்திரியுடைய சிறப்பையும் நாளைய மகா சிவராத்திரி என்று சிவபெருமானை நினைத்து எதை செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, கண்டிப்பாக நாளை நாள் சிவபெருமானை நினைத்து இதை நீங்கள் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னாவே இப்போ நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய பிறவி பலனை அடையலாம். சரி வாங்க, என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த மிக முக்கியமான விரதங்களில் இந்த சிவராத்திரிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்று என்று சொல்லலாம். இந்த வருடம் சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அதாவது நாளைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருதுங்க. அற்புதம் வாய்ந்த இந்த நன்னாளில் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து முறையாக எப்படி பூஜை செய்வது என்பது பற்றி ஒவ்வொருவரும் விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த வீடியோங்க. மகா சிவராத்திரியான நாளை நாள் தூய்மையான மனதோடு நெற்றி நிறைய திருநீர் பூசிக்கொண்டு மனதார ஒரு முறை ஓம் நமச்சிவாயா என்ற இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், உங்களுடைய பிறவி பலனை நீங்கள் பெறலாம் என்ற ஒரு நல்ல இதோடு இந்த வீடியோவை வந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ நாளை நாள் விரதம் இருக்கக்கூடிய முறை, விரதம் இருக்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். ஸோ சிவராத்திரி விரதத்தை பற்றி தெரியாதவங்க எளிமையான முறையில் சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய முறைகளை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு நாளை நாள் சிவராத்திரி விரதம் இருந்து சிவபெருமானுடைய அருளை வந்து முழுசாக பெறுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். எப்போதும் போலதான் விரத நாட்கள் என்றாலே காலையில் எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பு குளித்து விட வேண்டும். சிவராத்திரி தினமான மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கு காலை 6 மணிக்கு முன்பாக குளித்து விட்டுருங்க.
அதுக்கப்புறமா உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நெற்று நிறைய விபூதி பூசிக்கொள்ளுங்க. இல்லை சாதாரணமாக ஒரு அளவாவது விபூதி பூசிக்கொள்ளுங்க. விபூதி பூசினதுக்கு பின்னாடி ஓம் நமச்சிவாயா இல்லை சிவாய நம என்ற இந்த இரண்டு மந்திரத்தில் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு 11 முறை உச்சரித்து விட்டு உங்களுடைய விரதத்தை காலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக மார்ச் 8ஆம் தேதி காலை ஆரம்பிக்கக்கூடிய விரதமானது அடுத்த நாள் காலை, அதாவது 9ஆம் தேதி சனிக்கிழமை காலை சிவபெருமானுக்கு 4ஆம் கால பூஜை நிறைவடையும் போது தான் நீங்களும் வந்து விரதத்தை முடிக்க வேண்டும். அப்படின்னா ஒரு நாள் முழுக்கவே நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க. 24 மணி நேரமும் விரதம் இருக்க போகிறீங்க. ஸோ 8ஆம் தேதி காலையில் இருந்து அடுத்த நாள் காலை 6 மணி வரை எதுவுமே சாப்பிடாமல் உபவேசம் இருந்து 4ஆம் கால பூஜை நிறைவடையும் போது சிவபெருமானுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க கடுமையாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கடுமையை பார்க்காம நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா சிவனுடைய அருளால் நற்பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி விரதம் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட காலத்தில் நிறைய தண்ணீர் மட்டும் பருகி கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த அளவுக்கு தண்ணீர் பருகிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ரீதியாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் தண்ணீர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய வந்து பருகுங்க. அதே போல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விரதமானது எல்லாராலையும் இருக்க முடியாது, எல்லாருடைய உடல்நிலையும் இதற்கு ஒத்துழைக்காது. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க அவரவர் உடல்நிலையை பொறுத்து உங்களுடைய விரதத்தை நாளை நாள் மேற்கொள்ளுங்க. அதன் மூலம் எந்த தெய்வ குற்றமும் உங்களுக்கு ஏற்படாது. அதே போல் சிவராத்திரி என்றாலே விடிய விடிய தூங்காமல் கண் விழிக்க வேண்டும் என்பது தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ முறைப்படி நாளை ஒரு நாள் தூங்காமல் எப்படி கண் விழிப்பது என்பதையும் தெரிஞ்சுக்குங்க. அதே போல் மார்ச் மாதம் 8ஆம் தேதி காலை விரதத்தை தொடங்கி விட்டீர்கள் என்றால் நீங்கள் தூங்கவே கூடாது. மார்ச் மாதம் 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு சிவபெருமான தரிசனம் செய்துவிட்டு அதன் பின்பு தான் உங்களுடைய தூக்கத்தையே தொடர வேண்டும். இதுவே கண் விழிக்கக்கூடிய சரியான முறை. இரவு கண் விழிக்கும் போது சிவபெருமானை நினைத்து சிவபுராணோ தேவபுராணோ திருவாசகோ இப்படிப்பட்ட புத்தகங்களை படிக்கலாம். இல்லை புத்தகங்களை ஒளிபரப்பு செய்து கேட்கவும் செய்யலாம். இல்லைனா சிவபெருமான பாடல்களை ஒலிக்க விட்டு காதால கேட்கலாம். சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அறவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் தவிர்ப்பது இந்த சிவராத்திரியில் நல்லது. சிவராத்திரியில் விரதம் இருக்கிறங்கிற பேரில் விடிய விடிய கண் முழிச்சு இந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் இந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட விஷயங்களை அறவே இந்த நாளன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. ஸோ இப்போ விரதம் இருக்கக்கூடிய முறையை வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக வந்து பூஜை செய்யக்கூடிய முறையை வந்து பார்க்கலாம். விரதம் இருக்கக்கூடிய முறை எப்படி முறையாக பண்ணுமோ அதே போல் பூஜை செய்யக்கூடிய முறையும் முறையாக பண்ணணும். வாங்க பூஜை செய்யக்கூடிய முறையை இப்போ பார்க்கலாம்.
சிவலிங்கம் வீட்டில் வைத்திருப்பவர்கள் சிவராத்திரி அன்று இரவு கட்டாயம் சிவனுக்கு ஒரு கால பூஜையாவது செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து கட்டாயம் பூஜை செய்தாக வேண்டும். சிவராத்திரியில் 4 கால பூஜை நேரம் என்பது இரவு 7:30 மணிக்கு தொடங்கும். இந்த வருடம் மார்ச் 8ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு பிறகு உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு பால் அபிஷேகம் செய்து வில்வ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும்போது உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து பூஜை செய்வது நல்ல பலனை கொடுக்கும். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு பூஜை செய்ய மறந்துடாதீங்க. முதல் கால பூஜை தொடங்கக்கூடிய நேரம் இரவு 7:30 மணி. இரண்டாம் கால பூஜை தொடங்கக்கூடிய நேரம் இரவு 10:30. மூன்றாம் கால பூஜை நேரம் தொடங்கும் நேரம் இரவு 12 மணி. நான்காம் கால பூஜை தொடங்கக்கூடிய நேரம் அதிகாலை 4:30 மணி. ஸோ முதல் கால பூஜை இரவு 7:30 மணியிலிருந்து 10:30 மணிக்கு முன்பாக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு வழிபாடு செய்யலாம். இதே போல தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நேரத்தையும் நாம் கணக்கிட்டு கொள்ள வேண்டும். அதற்கேற்ப நாம் பூஜை செய்து கொள்ளலாம். இந்த 4 காலத்தில் குறிப்பாக இரவு 11:30 மணிலிருந்து 1 மணி வரை சிவபெருமான வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான காலமாக சொல்லப்படுது. அந்த நேரத்தில் தான் 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமான வழிபடக்கூடிய நேரம் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களால் முடிந்தால் அந்த நேரத்தில் சிவராத்திரி அன்று இரவு இந்த நேரத்தை மட்டும் தவற விடாமல் அந்த நேரத்தில் வழிபாடு செய்யறதுக்கு பாருங்கள். இதுதான் லிங்கோத்பவ காலம் என்று சொல்வாங்க. வீட்டில் லிங்கம் இப்படி இல்லை அப்படிங்கிறவங்க சிவபெருமானுடைய திருவுருவ படம், அண்ணாமலைஈஸ்வரருடைய படம் வைத்திருப்பீர்கள் அல்லவா? அந்த படத்துக்கு இரவு உங்கள் பூஜை அறையில் அந்த திருவுருவ படத்திற்கு முன்பாக அமர்ந்து அந்த திருவுருவ படத்திற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து உங்களுக்கு தெரிந்த தேவார, திருவாசகம், சிவபெருமானுடைய மந்திரங்கள் இவற்றை உச்சரித்து அல்லது காதால கேட்டு இரவு முழுவதும் கண் விழிப்பது நல்ல பலனை கொடுக்கும். இது அல்லாமல் நீங்கள் கோவிலுக்கு கூட சென்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் பார்த்து கண் விழித்து இரவு பொழுத கழிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கண் விழிக்க முடியாதவர்கள், விரதம் இருக்க முடியாதவர்கள் எந்த கவலையும் பட தேவை கிடையாது. சிவபெருமானுடைய உள்ளன்போடு மன உருகி ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு இந்த நாளன்னைக்கு செய்தாலே போவோம், அதாவது போதும். அதற்கு உண்டான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அந்த சிவபெருமானுடைய அருளாசி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஈசனை வேண்டிக் கொண்டு கண்டிப்பாக இந்த சிவராத்திரியில் அந்த மந்திரத்தை மட்டுமாவது சொல்லி சிவபெருமான ஒரு முறையாவது பார்த்து வழிபாடு செய்திடுங்க. ஸோ இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாடு, விரத முறைகளும் பூஜை முறைகளையும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது இது வரைக்கும் சிவராத்திரி வழிபாடு செய்யாதவங்களுக்கு இந்த வீடியோவில் சிவராத்திரி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப சிவராத்திரி வழிபாடு செய்திருங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிவராத்திரியை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் சிவராத்திரி பற்றி முழுசாக தெரிஞ்சு அவங்களும் நாளை நாள் சிவராத்திரி வழிபாடு இதற்கேற்ப வழிபாடு செய்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.